நம்பர் ஒன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்பர் ஒன் சாஸ்திரம் எதுன்னு கேட்டால் panjapatchi sastram. அதற்கு அடுத்தது சரசாஸ்திரம், அதற்கு அப்புறம் தான் ஜோதிட சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், எல்லா சாஸ்திரமும் அதற்கப்புறம் தான் வரக்கூடியது. நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியது வாஸ்து சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் எதுன்னு கேட்டால் panjapatchi sastram, சரசாஸ்திரம் தெரிய மாட்டேங்குது. அதை நம்ம கற்றுக் கொடுக்குறோம், அதை நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கிளாஸ் படிக்கணும்னு நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். சரி பரவாயில்ல, எனக்கு கிளாஸ்லாம் வேணாங்க, நான் என்னைக்கு எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணால் எனக்கு சக்ஸஸ் ஆகும், இந்த ஒரு நாள் சொல்லுங்கள், நான் லைஃப் டைமுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றீங்களா? நீங்கள் உங்கள் பட்சி அதிகார பட்சியாக என்னைக்கு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு panjapatchi sastram தெரிஞ்சிருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதை எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு panjapatchi sastramனா என்னென்னு தெரியாது, அதிகார பட்சி என்னைக்குன்னு தெரியாது அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், அதற்கான டீட்டெயில் உங்களுக்கு சொல்லப்படும்.